அன்பிற்குரியவர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாம் திருப்பாடல் 65 எடுத்து வாசிப்போம். இத்திருப்பாடல் தாவீதுக்கு உரிய திருப்பாடல். ஆண்டவருக்கு நன்றி சொல்லி பாடப்பட்ட ஒரு அருமையான திருப்பாடல். மிக முக்கியமாக நல்ல மழைக்காக, நல்ல விளைச்சலுக்காக, இறைவனுடைய ஆசீர்வாதங்களுக்காக நன்றி கூறி பாடப்படுகின்ற ஒரு பாடல். நம்முடைய தமிழ் கலாச்சாரத்திலே பொங்கல் விழாவின் பொழுதும் இந்த பாடலை எடுத்து நன்றி பாடலாக நாம் பாடலாம். பாபிலோனிய தலையிலிருந்து விடுபட்டு இஸ்ராயேல் மக்கள் திரும்பிய போது ஆண்டவருக்கு பாடிய நன்றி பாடலாகவும் இது அமைந்திருக்கிறது. இந்த பாடலுக்குள் நாம் நுழைகின்ற பொழுது நல்ல சில கருத்துக்களை நாம் அறிந்து கொள்ளலாம். பாவங்களை கடவுள் மன்னித்ததற்காக நன்றி கூறி பாடப்பட்ட பாடல், படைப்புக்கும் பாதுகாப்புக்கும் நன்றி சொல்லி பாடுகிற பாடல், நல்ல மழைக்கும் விளைச்சலுக்கும் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற அருமையான காரியங்களுக்காகவும் நன்றி சொல்லி பாடப்படுகிற ஒரு சிறந்த பாடல். சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் இது ஒரு நன்றி பாடல். கடவுள் நமக்கு செய்த நன்மைகளுக்காக நன்றி கூறி பாடுகின்ற ஒரு நல்ல பாடல். இப்பொழுது நாம் பாடலுக்குள் செல்வோம். கடவுளே, சியோனில் உம்மை புகழ்ந்து பாடுவது ஏற்புடையது. சியோன், சியோன் என்றால் எருசலேம். தொடக்க காலத்திலே சியோன் என்பது கனானியர் கட்டிய கோட்டையை குறித்திருக்கிறது. அதற்கு பின்னர் திருக்கோயில் கட்டப்பட்ட அந்த மலையை குறிக்கிறது. எருசலேம் நகரை குறிக்கிறது. அரசர்களுடைய தலைமை பீடத்தை குறித்திருக்கிறது. மேலும் இஸ்ராயேல் மக்களையும் இந்த சியோன் என்பது குறித்திருக்கிறது. எருசலேம் மக்களையும் இது மிக குறிப்பாக குறிக்கிறது. இவ்வாறு பல பின்னணிகளை கொண்டதுதான் இந்த சியோன் என்ற ஒரு இடம் அல்லது மலை. கடவுளே, சியோனில் உம்மை புகழ்ந்து பாடுவது ஏற்புடையது, உமக்கு பொருத்தனைகள் செலுத்துவதும் சால்புடையது. அந்த சியோன் என்ற நகரிலேத்தான், எருசலேம் நகரிலேத்தான் இஸ்ராயேல் மக்கள் அனைவருமாக சேர்ந்து கடவுளுக்கு பொருத்தனைகளை செலுத்தி இருக்கிறார்கள். அவர்கள் சில மன்றாட்டுக்களை வைத்து ஆண்டவருக்கு பொருத்தனை செய்திருக்கிறார்கள். அந்த பொருத்தனைகள் செலுத்துவது ஏற்புடையது, அதாவது பொருத்தமானது என்ற ஒரு கருத்து இங்கு நிலவுகிறது. மன்றாட்டுகளை கேட்கின்றவரே, மானிடர் யாவரும் உம்மையிடம் வருவர். மன்றாட்டு எபிரேய மொழியிலே தெப்பில்லா. தெப்பில்லா என்றால் மன்றாட்டு, ஜெபம் என்று நாம் பொருள் கொள்ளலாம். பல பாடல்களுக்கு இந்த தெப்பில்லா என்ற சொல்லே தலைப்பாகவும் அமைந்திருக்கிறது. உதாரணமாக பார்க்கின்ற பொழுது பாடல் 17, 65, 86, 90, 102, 142 போன்ற பாடல்கள் தெப்பிலா என்ற வார்த்தையை தலைப்பாகவே கொண்டு அமைந்திருக்கிறது. இந்த மன்றாட்டுகளை கேட்கின்றவரே, மானிடர் யாவரும் உம்மிடம் வருவர். இந்த சீயோனுக்கு எல்லோரும் வருவர். இது ஒரு எதிர்பார்ப்பு. இஸ்ராயல் மக்களிடையே இருந்த ஒரு ஜெபமும் கூட, எல்லோரும் ஆண்டவரை வந்து சந்தித்து இறை ஆசி பெற வேண்டும். எங்கள் பாவங்களின் பளுவை எங்களால் தாங்க முடிவதில்லை, ஆனால் நீர் எங்கள் குற்றப்பழிகளை போக்குகின்றீர். இந்த பாடல் நன்றி பாடல் என்று நான் சொன்னேன். நன்றி பாடல் மிக முக்கியமாக பாவங்களை மன்னித்த கடவுளுக்கு நன்றி. ஒவ்வொரு முறை நாம் ஆண்டவரிடம் வருகிற பொழுது, அவரிடம் மன்னிப்பு கேட்கிற பொழுது, அவர் இரக்கத்தோடு நம் பாவங்களை எல்லாம் மன்னிக்கிறார். அந்த கடவுளுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். நீர் எங்கள் குற்ற பழிகளை போக்குகின்றீர். நீர் தேர்ந்தெடுத்த உம் அருகில் வைத்திருக்கும் மனிதர் பேறு பெற்றோர். உம் கோவிலின் முற்றங்களில் அவர்கள் உறைந்திடுவர். உமது இல்லத்தில் உமது திருமுக கோவிலில் கிடைக்கும் நன்மைகளால் நாங்கள் நிறைவு பெறுவோம். கடவுள் சிறப்பாக மக்களை தேர்ந்தெடுத்து அவர்களை ஆசீர்வதிக்கிறார். அப்படிப்பட்ட மக்கள் பேறு பெற்ற மக்கள். அச்சத்தக செயல்களை நீர் புரிகின்றேன். எங்கள் மீட்பின் கடவுளே, உமது நீதியின் பொருட்டு எங்கள் மன்றாட்டுக்கு மறுமொழி பகர்கின்றேன். கடவுள் நம்முடைய செபத்தை கேட்கிறார், நம்முடைய செபத்திற்கு மறுமொழி சொல்லுகிறார். இதில் நமக்கு ஐயமே இருக்கக்கூடாது. சில நேரங்களில் ஜெபிக்கிற பொழுது ஐயம் ஏற்படலாம். கடவுள் ஜெபத்திற்கு செவி சாய்த்திருக்கிறாரா இல்லையா என்ற ஒரு அச்சம் நமக்கு ஏற்படலாம். ஆனால் கடவுள் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவராகத்தான் இருக்கிறார். வல்லமையை கச்சையாக, இடைக்கச்சையாக கொண்ட நீர் உமது ஆற்றலால் மலைகளை உறுதிப்படுத்தினீர். கடல்களின் இரைச்சலையும் அவற்றின் அலைகளின் ஓசையையும் மக்களினங்களின் அமளியையும் அடக்குகின்றேன். கடவுள் ஒரு படைப்பு கடவுள் என்பதை இந்த பாடல் நமக்கு வெளிப்படையாக சொல்லுகிறது. கடவுளை நாம் எப்படி பார்க்கிறோம்? படைத்தவர், கடவுள் நம்மை உருவாக்கியவர். இதுதான் நம்முடைய நம்பிக்கை. அதை இந்த பாடலுடைய வரிகள் நமக்கு சிறப்பாக எடுத்துச் சொல்கின்றன. தொடக்க கால வெறுமை, ஒழுங்கின்மை இவற்றையெல்லாம் சரி செய்தவர் தான் கடவுள். கடவுள் படைக்கின்ற பொழுது இருந்த அந்த ஒழுங்கின்மையை சரி செய்திருக்கிறார். எல்லாவற்றையும் அவர் சரிப்படுத்தி இருக்கிறார். கடவுளுடைய கட்டுப்பாட்டிலே அனைத்துமே இருக்கிறது. உலகின் கடை எல்லை வரை வாழ்வோர் உம் அருண் செயல்களை கண்டு அஞ்சுவர். அருண் செயல்கள் என்றால் கடவுளுடைய மீட்பு செயல்கள். கடவுள் எப்படியெல்லாம் மக்களை வரலாற்றிலே மீட்டிருக்கிறார். அதே சமயத்தில் அருண் செயல் சொல்லும்போது அவருடைய படைப்பு செயல், அவர் இந்த உலகை படைத்த அந்த படைப்பினுடைய செயல் மற்றும் குறிப்பாக மனிதரை படைத்த அந்த செயல், இதைத்தான் அருண் செயல் என்று திருப்பாடல் நமக்கு சொல்லுகிறது. கிழக்கு முதல் மேற்கு வரை உள்ளோரை களிக்கூற செய்கின்றேன். மக்களை படைத்து கடவுள் மகிழ்ச்சி உறச் செய்கின்றார். அவருடைய படைப்பின் நோக்கமே நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நாம் வேதனையோடு துக்கத்தோடு எப்பொழுது தோன்றக்கூடாது. நாம் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பதாக நம்மை வெளிப்படுத்த வேண்டும். ஆகவே கடவுளுடைய நோக்கமே நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். மண்ணுலகை பேணி அதன் நீர் வளத்தையும் நிலவளத்தையும் பெருக்கினீர். கடவுளின் ஆறு கரை புரண்டோடியது. இந்த யூத எண்ணப்படி உலகத்தினுடைய படைப்பில மேல்கடல் கீழ்கடல் என்று இரண்டு கடல்கள் உள்ளன. அந்த மேல்கடலிலே கடவுள் அந்த தண்ணீரை தேக்கி வைத்து அதைத்தான் அவர் மழையாக நமக்கு கொடுக்கிறார். இதுதான் அந்த உலகத்தினுடைய ஒரு எண்ணமாக மக்களிடையே இருந்திருக்கிறது. கடவுளின் ஆறு கரை புரண்டு ஓடியது. அதாவது அந்த மேல்கடல் மேலிருந்து கடவுள் மழையை நமக்கு கொடுக்கிறார். இந்த தண்ணீர் மேலிருந்து வருவதனால் அது தானியங்களை நிரம்ப விளையச் செய்தது. நீரே அவற்றை இவ்வாறு விளையச் செய்துள்ளேன். இந்த கடவுளுடைய செயல் மழை. அந்த மழையை கொடுத்து அவர் விளைச்சலை நமக்கு கொடுக்கிறார். ஆகவே விளைச்சலுக்காக நன்றி சொல்லுதல். அதன் படைச்சால்களில் தண்ணீர் நிறைந்தோடச் செய்கிறீர். அதன் கரையோர நிலங்களை பரம்படித்து மென்மழையால் மிருதுவாக்கினீர். மென்மழை. இந்த பாலஸ்தீன நாட்டிலே அக்டோபர் முதல் மே வரை மழை இருக்கும். அந்த காலங்களிலே நிறைய மழை அந்த மக்களுக்கு கிடைக்கும். மிக குறிப்பாக அக்டோபர், நவம்பர் மற்றும் ஏப்ரல், மே இந்த 2 மாதங்களிலும் 4 மாதங்களிலுமே மிதமான மழை இருக்கும். அந்த அக்டோபர், நவம்பர், பிறகு ஏப்ரல், மே மிதமான மழை இருக்கும். அந்த மிதமான மழை விவசாயத்திற்கு ஏற்ற மழையாக இருக்கும். அதைத்தான் இங்கு ஆசிரியர் சொல்லுகிறார். அதன் கரையோர நிலங்களை பரம்படித்து மென்மழையால், அதாவது மிதமான மழை, லேசான மழை, அந்த மழை தூறல் நிலத்திற்கு நன்றாக இருக்கும். அதன் வளமைக்கு ஆசி வழங்கினீர். அந்த நிலத்திற்கு நீர் ஆசி வழங்கினீர். பூமிக்கு ஆசி வழங்கியதால நல்ல ஒரு விளைச்சல் கிடைத்தது. ஆண்டு முழுவதும் உமது நலத்தால் முடி சூட்டுகின்றேன். ஆண்டு முழுவதும் உமது நலத்தால் முடி சூட்டுகின்றேன். உம்முடைய வழிகள் எல்லாம் வளம் கொழிக்கின்றன. பாலை நிலத்தில் மேய்ச்ச நிலங்கள் செழுமை பொங்குகின்றன. குன்றுகள் அக்களிப்பை இடைக்கச்சையாய் அணிந்துள்ளன. மகிழ்ச்சியால் பூரிப்பு அடைகின்றன. ஆண்டவருடைய அந்த ஆசீர்வாதத்தை பாருங்கள். நல்ல மழை கிடைக்கிற பொழுது நல்ல விளைச்சல் கிடைக்கும், புற்பூண்டுகள் முளையும். இதன் காரணமாக எல்லா இடங்களிலுமே ஒரு பொலிவு இருக்கும். எல்லா இடங்களிலுமே புற்பூண்டுகள் இருக்கும். குன்றுகள் அக்களிப்பை இடைக்கச்சையாய் அணிந்துள்ளன. புல்வெளிகள் மந்தைகளை ஆடையென கொண்டுள்ளன. பள்ளத்தாக்குகள் தானியங்களால் தங்களை போர்த்தி கொண்டுள்ளன. அவற்றில் எங்கும் ஆரவாரம், எம் அருங்கும் இன்னிசை. இந்த கடவுளுடைய செயலினால் எல்லா இடத்திலுமே ஒரு மகிழ்ச்சி, ஆரவாரம், குதூகலிப்பு, எல்லா இடங்களிலுமே ஒரு மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். இப்படி கடவுளினுடைய அருள்செயல் நினைத்து நாம் எப்பொழுதும் அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு காரியத்திற்கும் நாம் நன்றி சொல்ல வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு காரியத்தை நமக்கு செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே நாம் எப்பொழுதும் கடவுளுக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். கடவுள் செய்கிற ஒவ்வொரு சிறிய காரியத்திற்கும் நாம் நன்றி சொல்லி வழிபடுகிற பொழுது நமக்கு வாழ்க்கையில ஆழமான இறை நம்பிக்கை வளரும். நாம் தொடர்ந்து இறைவனை பற்றி கொண்டு வாழ முடியும். இப்பொழுது நாம் ஜெபிப்போம். அன்பு தந்தையே, இயேசுவே, தூயாவே, உம்மை நாங்கள் போற்றுகிறோம். ஆண்டவரே, நாங்கள் உம்மை புகழ்ந்து பாடுவதிலே மகிழ்ச்சி கொள்கிறோம். எங்கள் மன்றாட்டுக்களையும் விண்ணப்பங்களையும் கேட்கின்ற ஆண்டவரே, உமக்கு நன்றி கூறுகிறோம். ஆண்டவரே, எங்களுடைய குற்றங்களை எல்லாம் நீர் மன்னிக்கிறீர். ஆண்டவரே, நீர் எங்களை படைத்து பாதுகாத்து வருகிறீர். உமக்கு நன்றி கூறுகிறோம். ஆண்டவர், நீர் கொடுக்கிற மழைக்கும் மற்றும் இறை ஆசீர்வாதங்களுக்கும் நன்றி கூறுகிறோம். ஆண்டவரே, நீர் எங்களை எப்பொழுதுமே உமது வல்லமையினால் ஆசீர்வதிக்கிறீர். ஆண்டவரே, இந்த பூமியை ஆசீர்வதித்தருளும். ஆண்டவரே, இந்த பூமியிலே உமது அருள் வளங்கள் நிறைய கிடைக்க அருள் தாரும். ஆண்டவரே, நீர் எப்பொழுதும் எங்களை பாதுகாத்து பராமரித்தருளும். ஆண்டவரே, நீர் செய்திருக்கிற ஒவ்வொரு நன்மைக்கும் நன்றி கூறி செபிக்கிறோம். எந்நாளும் எங்களை கைவிடாமல் தொடர்ந்து பாதுகாத்து எங்களை ஆசீர்வதிக்குமாறு எங்கள் ஆண்டவர் மீட்பருமான இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமென்.